தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுகா ஊரணிபுரம் அருள்மிகு வழிவிடு முருகன் ஆலயத்தினுடைய சிறப்பு அபிஷேக ஆராதனை முடிந்து தற்போது தீப ஆராதனை நடைபெற உள்ளது. அதன் நேரலையை தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
ஓரா ஓரா.
ஓம் சரவண பவாய நமக.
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 ஓம் சரவண
ஓம் சரவண பவாய நமக.
சக்திகள் தழைக்கவும் சன்மார்க்கம் செழிக்கவும் தமிழ்
அடி அடிச்சிட்டு ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண பவாய நம. ஓம் சரவண நம. அடி அடி.
கயிறு போட தடுக்குது.
ஓம் சரவண பவாய நமஹ. சொல்லுங்க. ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ.
ஓம் சரவண பவாய நமக.
ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ.
பவாய நமக.
ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ.
ஓம் சரவண பவாய நமஹ.
கோயில்ல இருக்கணுமா?
ஓம் சரவண பவாய நமஹ. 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 ஓம் சரவண பவாய நமஹ.
சௌபாகிய கணபதி
ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ.
சௌபாகிய கணபதி
ஓம் சரவண வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வழிவிடு முருகனுக்கு, வழிவிடு முருகனுக்கு, வழிவிடு முருகனுக்கு. அரோகரா அரோகரா. வள்ளி தெய்வ யானைக்கு, துர்க்கை அம்மனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா. ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வேல் வேல் முருகா, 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 வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா.
வேல் முருகனுக்கு.
ரோரா ரோரா.
வேல் வேல் முருகா,
வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா,
வெற்றிவேல் முருகா, வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
முருகா,
வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா.
வேல் முருகனுக்கு,
ரோரா
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, முருகனுக்கு.
ரோரா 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 ரோரா.
ஓஹரா. வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ரோரா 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 ரோரா
வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, சுப்பிரமணிய சாமிக்கு, நாதனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, ஆண்டவனுக்கு, வழிவிடு முருகனுக்கு, ரோஹரா.
ரோரா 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 ரோரா
வேல் வேல் முருகா,
வேல் வேல் முருகா,
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
ரோரா ரோரா
அவர்தையும் சேர்த்து எடுத்துருந்தங்க.
ரோரா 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 ரோரா
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, சுப்பிரமணிய சாமிக்கு, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ரோரா, ஜெய் ஸ்ரீராம்,
வேல் முருகனுக்கு, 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 ஓஹரா.
ரோரா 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 ரோரா.
வேல் வேல் முருகா,
வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா,
வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ரோ ரோரா
மணினை கேட்டுங்க, படினை கேட்டுங்க. அருள்மிகு நம்முடைய ஊரணிபுரம் திருத்தலமான முருகன் பணி திருத்தலமாக இருக்கின்ற வழிவிடு முருகன் ஆலயத்திலே இன்றைக்கு நம்ம பாரத தேசம் உள்ள எல்லாம் அனைத்தும் இருக்கின்ற கோயில்களுக்கு செல்வதற்காக இன்றைக்கு வழிவிடு முருகன் ஆலயத்திலே நாங்கள் மாலை அணிந்து வருகின்றோம். எல்லா ஆலயங்களும் நம்ம தேசத்திலே இருக்கின்ற எல்லா ஆலயங்களுக்கும் செல்வதற்காக வழிவிடு முருகன் ஆலயத்திலே இந்த மாலையிடும் நிகழ்ச்சி நட நடந்து வருகிறது.
ரோரா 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 ரோரா.
நம்முடைய நாடு முழுவதும் இருக்கின்ற எல்லா ஆலயங்களுக்கும் சென்று வழிபடும் ஒரு வாய்ப்பை தா முருகா என்று இன்றைக்கு வழிவிடும் முருகன் ஆலயத்திலே இந்த மாலை அணிகின்ற நிகழ்ச்சி நடந்து வருகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஸ்ரீராமனுக்கு, ஸ்ரீராமனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, வேலனுக்கு அரோகரா அரோகரா. சாமி, எந்தெந்த கோயிலுக்கு போலான்னு ஒரு ஐடியா பண்ணிருக்கீங்க அப்படியே சொல்லுங்க. உங்க மாலை அனுபவம் வந்து எப்படி இருக்கு? எந்தெந்த கோயிலுக்குன்னு போடலாம்? நாங்களும் நாடு ஃபுல்லா போலான்னு இருக்கோம். நிச்சயமா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஆஹ் பழனி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா என்று இந்த வடிவ நம்முடைய வழிவிடு முருகன் ஆலயத்திலே முருகா எங்களை தேசம் முழுவதும் உள்ள எல்லா ஆலயங்களுக்கும் சென்று தரிசிக்கின்ற வழியை எங்களுக்கு காட்டு என்று இன்றைக்கு முருகனுடைய ஆலயத்திலே இன்று மாலை அணிந்திருக்கின்றோம். என்னோட நம்ம நண்பர் ஆனந்த், சித்திரவேல் சாமி எல்லாம் மாலை அணிந்திருக்கிறோம். நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள். நாடு முழுவதும் இருக்கின்ற எல்லா ஆலயங்களையும் வர தை மாதத்துக்குள்ளே சென்று தரிசனம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் எங்களுக்கு அருள வேண்டும் என்று நல்ல தருணத்திலே வேண்டி வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, ஊரணிபுரம் வழிவிடு முருகனுக்கு அரோகரா என்று எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் எம்பெருமான் ஸ்ரீராமனையும் வழிபட்டு இந்த ஆன்மீக தரிசனமானது எல்லோருக்கும் எல்லோருக்குமான தரிசனமாக, எல்லோருக்கும் இறைவன் ஆஹ் இறைவன் எல்லோருக்குமானவனாக நாங்கள் வேண்டி இந்த தரிசனத்தை இங்கே துவங்குறோம். எல்லா ஆலயங்களுக்கும் சென்று வழிபடுவதற்கான ஒரு முயற்சியை மே மேற்கொண்டிருக்கிறோம். இறைவன் அருளாலே எல்லா இடங்களும் சென்று அந்த வாய்ப்பை வழங்க எல்லாம் வல்ல முருகப்பெருமானும் நம்ம கோயிலை வச்சு சொல்லுங்க. நம்ம வழிவிடு முருகன் ஆலயத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வழிவிடு முருகனுக்கு அரோகரா. இங்க வந்து ஊரணிபுரத்துல வந்து முருகன் வந்து எழுந்து அருள்பாலித்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஆண்டுகளா வந்து இரண்டு மூன்று குடமுழக்கு பெருஞ்சாதி பெருவிழாவெல்லாம் பார்த்து இன்றைய காலகட்டத்துல வந்து இன்னும் வரக்கூடிய வைகாசி மாசத்துல நம்மளுடைய ஆலயங்கள் வந்து குடமுழக்கு பெருஞ்சாதி பெருவிழானது நடைபெற உள்ளது.
சத்தமா பேசுங்க
ஆண்டவர்கள், சான்றவர்கள், பக்தர்கள், மெய்யன்பர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வருகை தந்து இறைவனுடைய அருளை பெறணும். அது மட்டும் இல்லாம இந்த பகுதியில உள்ளவங்க எல்லாருமே வந்து முருகனுக்காக நிறைய செய்யறாங்க. அந்த முருகனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாம் உள்ள வழிபடு முருகனை வேண்டி எல்லாரும் நல்லா இருக்கணும், தீர்க்காயுசா இருக்கணும்.
சாமி. உங்க பேரு, செல் நம்பர் சொல்லுங்க.
எஸ் தேவேந்திரன், ஊரணிபுரம்.
இந்த ஊரணிபுரத்தில் வந்து நிறைய மக்களுக்கு நல்லா தெரியும். நிறைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வர்றோம். கோயில் கும்பாபிஷேகங்கள், வீடு கிரக பிரவேசங்கள், புதுமண புது விழா, அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் வந்து நிறைய பண்ணி கொடுத்துட்டு வர்றோம். இந்த ஆலயத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லா நன்மைகளையும் வந்து நாங்கள் தொடர்ந்து செய்கிறோம். எங்களுடைய கோயிலோடைய அறங்காவலர் கோயில் டிஸ்டியா வந்து ஐயா.
ஐயா வாங்க, ஐயா வாங்க. இப்ப ஐயா மாலை போட்டிருக்காங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணலாம். ஐயா நம்ம ஆலயத்தை பத்தி சொல்லுங்க. அம்மாவை அப்படியே சொல்லுங்க. இப்படி வாங்க. நம்ம ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா ஐயா வந்து சந்திச்சிருக்கோம். ஐயா பேருங்க?
சின்னப்பா சின்னப்பா
ஆ சின்னப்பா. அவங்க அம்மா வந்திருக்காங்க. அவங்க அந்த நல்ல தருணத்துல ஒரு எல்லாருக்கும் ஒரு எப்படி இந்த மாலை அணியிறது, எப்படி விரதம் இருக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் பக்தி எல்லாம் சொல்லுவாங்க அவங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா.
இப்படி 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 கொஞ்சம் வந்துருங்க ஐயா. நம்ம ஆலயத்தோட சிறப்பு சொல்லுங்க. எவ்வளவு காலமா இந்த ஆலயம் இருக்கு அப்படி அந்த
நாற்பது வருட காலமாக இந்த ஆலயம் கோயிலில் மாதம் மாதம் எல்லா நிகழ்ச்சிகளும் தவறாமல் நடந்துக்கிட்டு இருக்கு. மக்கள்லாம் அதிகமான பேர் வந்து ஆலயத்தில் கலந்துக்கிறாங்க. ஆலயத்தில் அவங்க வேண்டுதல்
சவுண்டு கம்மியாயிடும்.
வேண்டுதல் கேட்குறவங்களுக்கு வேண்டிய வரம் கொடுக்குறாங்க. எல்லா எல்லாருமே ஆலயத்துக்கு வந்து
அம்மாவோட சபரிமலை போறீங்க, எத்தனாவது வருஷமா போறீங்க?
இவ்வளோ பத்து வருஷம், நாங்கள் பதிமூணு வருஷம் ஆகுது.
ஆ ரொம்ப சந்தோஷங்க. நம்முடைய வழிவிடு முருகன் ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா ஐயா அவங்க சந்திச்சோம். இன்னைக்கு நாங்களும் வந்து நாடு ஃபுல்லா இந்த மாலை அணிந்து எல்லாம் செல்லலான்னு ஒரு முயற்சி. நம்ம எல்லாம் வல்ல வழிவிடு முருகன் எங்களுக்கும் ஐயாவும் ஆசீர்வாதம் பண்ணணும் நிச்சயமா. ஆஹ் நாடு முழுவதும் ஆன்மீகம் என்பது இன்றைக்கு எப்படி கல்வி முக்கியமோ, எப்படி பாதுகாப்பு முக்கியமோ, அது மாதிரி ஆன்மீகம் முக்கியம். அந்த வகையில ஆன்மீக மறுமலர்ச்சி இந்த யூனிபுரத்துல ஏற்படுத்தி வைக்கணும். நம்ம ஐயா மற்றவங்க எல்லாருக்குமே இந்த வழிவிடும் முருகன் ஆலயம் எல்லோருக்கும் நல்ல ஒரு வழியை காட்டுவான் என்ற நம்பிக்கையோடு Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக உங்கள் ஆதி மதனகோபால். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.